இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. Irakkathin Ootru தியான இல்லத்தின் சாட்சிகள். சகோதரி உதயா சொல்றாங்க, என் மகனுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை கொடுங்கப்பா என்று போன வாரம் நம்பிக்கையோடும் கண்ணீரோடு ஜெபித்தேன். அதே போலவே வீடு சந்திக்க வந்த சகோதரரும் சகோதரிகளும் எங்கள் வீட்டில் எங்கள் பொருளாதார தேவைக்கும் வேலை வாய்ப்புக்காகவும் ஜெபித்தார்கள். எங்களுடைய மன்றாட்டு கேட்கப்பட்டு நம்பிக்கையினால் தான் நீதிமான் பிழைப்பான் என்று இறைவார்த்தைக்கிணங்க எங்கள் ஜெபத்திற்கு பதில் தந்து என் மகனுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பையும் கொடுத்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரர் சிலுவை சொல்றாங்க, என் மனைவிக்கு பிரசவத்தில் நல்ல ஒரு அழகான பெண் குழந்தை பெற்றெடுக்க செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி நெருப்பா சொல்றாங்க, ஆலந்தலையிலிருந்து எனது மகன் மார்க் வாக் சிபேக் கப்பலில் வேலை பார்த்து கொண்டிருக்கிறான். திடீரென்று நான் இறங்கணும் என்று சொன்னான். கப்பல் ஏறி 8.5 மாதம்தான் ஆகிறது. அவனுடன் சேர்ந்து வேறு நாட்டு சகோதரர்களும் கப்பலில் வேலை பார்த்து கொண்டிருந்தனர். அந்த சகோதரர்களும் என்னையும் இறக்கிவிடச் சொல் என்றார்கள். என் மகன் என்னிடம் ஜெபம் பண்ணுங்கம்மா என்றான். நானும் அவர்களுக்காக ஜெபித்தேன். திடீரென்று பிரதர் வீடு சந்திக்க வந்தார்கள். அப்போது அவர்களிடமும் சொன்னேன். அவர்களும் ஜெபித்தார்கள். அந்த வெளிநாட்டு சகோதரர்கள் 4 பேரும் கேலி கிண்டல்கள் செய்வார்களாம். அது எப்படி ஆண்டவர் இறக்கி விடுவார், நீ சொல்வதை நான் நம்ப மாட்டேன் என்றார்களாம். எனது மகன் சொல்லியிருக்கிறான், எனது ஏசப்பா என்னுடன் உங்களையும் இறக்கி விடுவார், அதை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று. அதே போலவே என் மகனுடன் 5 பேரையும் இறக்கி விட்டிருக்கிறார்கள். ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கிறார். நாங்கள் 5 பேரும் உங்கள் ஏசப்பாவிடம் நன்றி சொல்வதாக சொல்லுங்கள் என்று. உன் மனம் விரும்புவதை நான் உனக்கு தருவேன், உன் திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றுவேன் என்று இறைவார்த்தை கிணங்க எங்களுடைய விண்ணப்பத்திற்கு பதில் தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி நிருபா 2வது சாட்சி சொல்றாங்க, ஜோசப் டோமினா எனது பேரன் பிறந்த நாள் முதலில் இருந்து 1 வயதாகிவிட்டது. வாந்தியும் வயிற்றுப்போக்கும் நிற்கவே இல்லை, தொடர்ந்து போய்கொண்டே இருந்தது. பிறகு பிரதரிடம் போன் மூலம் ஜெபித்தோம். இப்போது பூரண சுகத்துடன் இருக்கிறான். பச்சிலையோ களும்போ குணமளிக்கவில்லை. ஏசப்பா அவருடைய வார்த்தையை அனுப்பி சுகம் தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி இன்னோசென்ட் சொல்றாங்க, தூத்துக்குடியிலிருந்து 8 வருடமாகி ஒரு வீடு விற்காமல் இருந்தது. நான் ஒவ்வொரு வாரமும் இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து விண்ணப்பம் செய்வேன். என்னுடைய விண்ணப்பம் கேட்கப்பட்டு போன வாரம் வெள்ளிக்கிழமை அன்று வீடு நல்ல விலைக்கு விற்கப்பட்டது. எங்களுடைய பொருளாதார தேவையை சந்தித்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே.
நன்றி.
சகோதரி அமுதா சொல்றாங்க, பழைய காயலிலிருந்து எனது மகள் தேர்வில் வெற்றி பெற வேண்டும் என்று பிரதரிடம் ஜெபித்தேன். இரக்கத்தின் இல்லத்திலும் வந்து ஜெபித்தேன். பிரதர் தேர்வில் வெற்றி பெற்று விடுவாள் என்றார். அதே போலவே வெற்றி பெற்று விட்டாள். ஞானம் குறைவுள்ளவன் என்னிடம் வரட்டும், நான் அவனுக்கு ஞானத்தை ஊற்றுவேன் என்று இறைவார்த்தை கிணங்க தொட்டு ஆசீர்வதித்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே நன்றி.
சகோதரி பிரசோலி சொல்றாங்க, எனது மகன் டேனியல், அவனுக்கு கையில் ஒரு கட்டி இருந்தது. அதை மருத்துவமனையில் காட்டினதற்கு அதை அறுவை சிகிச்சை பண்ண வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள். நான் அறுவை சிகிச்சை பண்ணாமல் இரக்கத்தின் இல்லத்திற்கு கொண்டு வந்து மாதாவிடம் ஜெபித்தேன். பிறகு நான் மருத்துவரிடம் சென்று காட்டினேன். அறுவை சிகிச்சை வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். பச்சிலையோ களும்போ குணமளிக்கவில்லை. ஏசப்பா அவருடைய வார்த்தை அனுப்பி சுகம் தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே நன்றி.
சகோதரி விஜி சொல்றாங்க, குருவித்துறையிலிருந்து எனது தம்பி ஜெசிந்தன் மன வளர்ச்சி குன்றி போயிருந்தான். அவருக்கு இருதயத்தின் பக்கத்தில் ஒரு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியிருந்தது. ஆனால் அவர் ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை. பிறகு மருத்துவர் நாளை வரை பார்க்கலாம், இல்லாவிட்டால் வீட்டிற்கு கொண்டு போகலாம் என்றார்கள். நான் மருத்துவமனையில் இருந்தபோது ஏசப்பாவிடம் மருந்தும் நீரே, மருத்துவரும் நீரே, நீங்க தாங்கப்பா தொட்டு சுகம் தரணும் என்று ஜெபித்தேன். பிறகு மறுநாள் நல்லபடியாக அறுவை சிகிச்சை நடந்து முடிந்தது. இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே நன்றி.
சகோதரி விஜி ரெண்டாவது சாட்சி சொல்றாங்க, பிரிந்து வாழ்ந்த எங்கள் குடும்பத்தை ஒன்று சேர்த்து வைத்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே நன்றி.
சகோதரி புவனேஸ்வரி சொல்றாங்க, எனக்கு 6 மாதமாக வயிறு வலியாக இருந்தது. 3 வாரம் இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து பொருத்தனை செய்து ஜெபித்தேன். பிறகு மருத்துவமனைக்கு சென்று காட்டினேன். மருத்துவமனையில் பரிசோதித்து விட்டு சாதாரண வலிதான், பயப்படும்படி ஒன்றுமில்லை என்றார்கள். மருத்துவருக்கெல்லாம் மேலான மருத்துவர் தொட்டு சுகம் தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே நன்றி.
சகோதரி சித்ரா சொல்றாங்க, எனக்கு 1 வருடமாக மலம் போகாமல் ரொம்ப பிரச்சனையுடன் இருந்தேன். எவ்வளவு மருந்து மாத்திரை சாப்பிட்டும் கேட்கவில்லை. பிறகு இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து பொருத்தனை செய்து ஜெபித்தேன். என்னுடைய கண்ணீருக்கு பதில் தந்து கண்ணீரோடு விதைப்பவள் அக்களிப்போடு அறுவடை செய்வாள் என்று இறைவார்த்தைக்கு நாங்கள் தொட்டு சுகம் தந்த என் மருத்துவராகிய என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி Jesus வே நன்றி.
Jesus வுக்கே புகழ், Jesus வுக்கே நன்றி. மரியே வாழ்க.